வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சருக்கு தலையில் விழுந்த பெரும் இடி, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அப்படி என்ன ஒரு ஸ்டாலினுக்கு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸ்டாலினுக்கு இனிமேல் தான் கொஞ்சம் ஏழ்ரை இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் என்னதான் வந்து அவர் லீடிங் எடுத்தாலும் கூட அண்ணாமலை வளருவதும் பிஜேபி அங்காளி பங்காளி நாங்க இருக்கும் போது என்னடா பண்ண முடியும் அப்படின்றது. அதிமுக ஜெயிச்சா திமுக சந்தோஷப்படும், திமுக ஜெயிச்சா அதிமுக சந்தோஷப்படும். இவங்க ரெண்டு பேர் இல்லாம யாருன்னா புதுசா ஆள் வந்தபோது தான் ரெண்டு பேருக்கும் எரியும். திராவிட கட்சிகளுங்க நல்லதும் சரி கெட்டதும் சரி எது வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி செய்த கட்சிகள் ரெண்டு பேர், ரெண்டு கட்சிகளும் தான். ஓகேங்களா? எதுவா இருந்தாலும் இவங்களுக்குள்ளேயே அடிச்சு பேசி முடிச்சாதான் ரெண்டு பேருமே வந்து அரசியல் இருக்க முடியும். இவங்க ரெண்டு பேருமே காலி பண்ற மாதிரி யாருன்னா ஒருத்தர் வெளியிருந்து வந்தாங்கன்னா நிச்சயமாக நிறைய மாற்றங்கள் என்பது நகர்ந்து விடுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்கலாம் அப்படின்றத இங்கே நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான அந்த தேர்தலுடைய முடிவுகள் என்பது யாருக்கு களம் என்பது சாதகமாக இருக்குதுன்றது ரொம்பவே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டு கொண்டு வருகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தின் முதலமைச்சருக்கு மிகப்பெரிய இடி அப்படின்றது தலையில வந்து பார்த்தீங்கன்னா இடியை இறக்கி வச்ச கதையா கண்டிப்பா ஒரு சில மாற்றங்கள் வந்து இருக்குது. இதுல நிச்சயமா நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் விரைவில் வந்து சிக்குவாரு. ஒரு வேளை மட்டும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டார் அப்படின்னா தமிழகத்தின் முதலமைச்சர் போன்றவர்களுக்கு வேலையே வந்து கிடையாது அப்படின்றத இங்க நம்மளால வந்து பேசப்படவும் சொல்ல முடியவும் பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ இப்போ எப்படி பார்த்தாலும் முதலமைச்சருக்கு ஆப்பு என்பது உறுதியான ஒன்றா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா உறுதியாகிவிட்ட ஒரு ஒன்று. ஓகேங்களா? இப்படி சொன்னால்தான் இன்னமும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உறுதியாகிவிட்ட ஒன்றாகத்தான் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தமிழகத்தின் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட நிகழ்வுகள் என்பது நடைபெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழகத்தின் முதலமைச்சருக்கு நடைபெறப் போகின்ற இந்த அசம்பாவிதங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்டதாக இருக்க போகிறது அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் முடிந்த அளவிற்கு விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நலமாக, பூரண நலமாக, எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த ஒரு கட்சியை வந்து அழகாக ரன் பண்ணிட்டு இருக்கிறத போல அவருக்கு ஜூன் ஃபோர் என்ன ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்க போகுதுன்றது தான் இருக்கிறதுலேயே மிக முக்கியமான ஒரு தீர்ப்பாகவும் ஒரு விஷயமாகவும் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இடி அப்படின்றது இறக்குவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைய வந்து இருக்கலாம் அப்படின்றத இங்க நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம நம்முடைய சேனலோடு தொடர்ந்து வெயிட் பண்ணி தான் வந்து இருக்கணும், என்ன நடக்குதுன்றத பார்க்க.